இப்போ இந்தியா ஃபுல்லாக கோயில் கட்டிருங்க, எதுக்கு இண்டஸ்ட்ரி, எதுக்கு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, எதுக்கு வந்து மற்ற தொழிற்சாலைகள்லாம் தேவை? முதல் முறையாக ஒரு மாநில பொதுச் செயலாளர் annamalai எதிர்த்து கடுமையாக குரல் உயர்த்தி பேசியது தான் ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா கன்னியாகுமரியில் போட்டியிட்டால் நன்றாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஆசை பிறந்திருக்கு. கன்னியாகுமரிக்கு காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார். பொன்னார் மீண்டும் எம்பி ஆகி வலிமை பெறுவது annamalaiக்கு பிடிக்கவில்லை என்று கட்சியினர் சொல்கிறார்கள். எனக்கு வந்து தென் சென்னையில் தமிழ்நாட்டில் எந்த தொகுதியிலும் போட்டியிடறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் sengottaiyan போய் பார்த்துட்டார், நீங்க வந்து சேரணும்னு தலைவர் விரும்புறாரு அப்படின்னு. ஒரு ஒரு உடனே ஒரு
Black and White நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் Black and White YouTube சேனலின் தலைமை ஆசிரியர் kubendran அவர்களை நேர்காணலில் சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ராமர் கோயில் கட்டுனால ஆண்டுக்கு ஐந்து கோடி பேர் வருவாங்க, அதனால நான்கு லட்சம் கோடி ரூபாய் வருமானம் வரும். உத்தரப்பிரதேசத்துக்கு இனி தமிழ்நாடு உள்ளிட்ட மற்ற மாநிலங்களின் வரி வருவாய் தேவையில்லை அப்படின்ற மாதிரி பாஜக மாநிலத்தில் annamalai சென்னையில் பேசியிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு தமிழ்நாடு பட்ஜெட்டே ஆண்டுக்கு வந்து மூணு லட்சம் கோடி ரூபாய் தான், அதை விட அதிகமாக வரும், நான்கு லட்சம் கோடி ரூபாய் வரும் ராமர் கோயில்னால அப்படின்றாரு. அந்த அளவுக்கு வருமானம் வருமா?
ஒரு ஐபிஎஸ் படித்தவர், ஒரு பத்து வருஷம் ஒரு ஸ்டேட்டில் வேலை பார்த்தவர், கோயில் கட்டினா இவ்வளோ வருமானம் வரும்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு ஏற்புடையதுன்னே தெரியல. அதாவது கொளத்தூர் நடந்த அந்த நிகழ்ச்சியில் நானும் பார்த்தேன். ஆண்டுக்கு ஐந்து கோடி பேர் சுற்றுலா பயணிகளாக ராமர் கோயில் பார்க்க வருவார்கள். அதன் மூலம் கிடைக்கிற வருவாய் நான்கு லட்சம் கோடி ரூபாய் ஆண்டுக்கு கிடைக்கும்ங்கிறார். அந்த டோன் அப்படிதான் சொல்றார். தமிழ்நாடுடைய பட்ஜெட்டே மூணு லட்சம் கோடி தான், வெறும் கோயிலுக்கு இவ்வளோ பணம் வரப்போகுது அப்படின்னு மற்ற வருமானம்லாம் எங்கே எங்கேயோ போயிடும். நீங்கள் ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொம்பது பைசா இங்கே கொடுக்குறோம், உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமாக கொடுக்குறோன்ற பேச்சே இன்னும் இல்லை. அந்த டோனில் தான் அவர் பேசியிருக்கார். நான் என்னோட கேள்வி என்னன்னா, ஒரு பாமர மக்கள் இதை பார்ப்பவர்கள் எப்படி புரிந்து கொள்வார்கள் என்ற எண்ணமே இல்லாமல் பேசியிருக்கார். உலகத்திலே வந்து ஒரு இந்து கோயிலுக்கு அதிகமாக வருகிற பக்தர்கள் திருப்பதி, ஆந்திரா மாநிலத்தில் இருக்கிற திருப்பதி. ஆண்டுக்கு ஐந்து கோடி இல்லை பத்து கோடி பேர் கூட வருவாங்க. ஏன்னா ஒரு சில நாட்களில் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர்லாம் வராங்க ஒரு நாட்களுக்கு. அதுவும் இந்த மற்ற விமரிசையான புகழ்பெற்ற பண்டிகை நாட்களில், விடுமுறை, அரசு விடுமுறை நாட்களில் நான்கு லட்சம் கூட அஞ்சு லட்சம் தாண்டுது திருப்பதிக்கு. இப்படி இருக்கும்போது அங்கே எத்தனை கோடி வருவாய் கிடைக்கிறது? இந்த திருப்பதி கோயில் கிடைக்கிற வருவாய் தொகை எவ்வளவு? சரி, அது விட்டுருவோம், அந்த கணக்கு நமக்கு தெரிய வேண்டாம். ஆனால் ஆந்திர மாநிலம் எத்தனை கோடி ரூபாய் கடன் இருக்கு? இத்தனை லட்சம் கோடி ரூபாய் வருகிற அந்த திருப்பதி கோயில் வருவாயை வைத்துக்கொண்டு ஆந்திர பிரதேசத்தில் கடனை அடைத்திருக்கலாமே. கிட்டத்தட்ட நாலரை லட்சம் கோடி கடன் இருப்பதாக காட்டுது. ஆந்திர மாநிலத்துக்கு கடன் இருக்கு நாலரை லட்சம் கோடி. அப்போ இவர் சொல்ற கணக்கு என்ன? நான் என்ன கேட்கிறேன், அப்போ கோயில் மூலமாக சுற்றுலா மூலமாக மக்கள் வருவார்கள், அதன் மூலமாக உங்களுக்கு வருவாய் கிடைக்கும், அங்கே தங்குகிற விடுதி மூலமாக, ரயில் விமான நிலையம், கடைகள் மூலமாக கிடைக்கும்னா, அப்போ இந்தியா ஃபுல்லாக கோயில் கட்டிடுங்க. எதுக்கு இண்டஸ்ட்ரி, எதுக்கு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, எதுக்கு வந்து மற்ற தொழிற்சாலைகளில் தேவை? எதுவுமே தேவையில்லையே. அதாவது இது வந்து ஒரு மெத்த படித்தவர், இந்தியாவில் ஒரு விரல் விட்டு எண்ணுகிற அளவுக்கு இருக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிப்பு என்பது ஒரு மொத்தம் கணக்கில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் கூட இருக்க மாட்டாங்க. அந்த பத்தாயிரத்தில் ஒருவராக இருப்பவர் இப்படி பேசுவதெல்லாம் வந்து ஏற்புடையதே அல்ல.
சார், பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் அவருக்கும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் என்ன பிரச்சனை? சண்டை எதுவும் இருக்கா சார்? இல்லை தொகுதி கேட்கறதுல ஏதாவது தகராறு?
ராமநாதபுரம் தொகுதியுடைய வேட்பாளராக வருவாரான்னு எனக்கு தெரியாது. தொகுதி கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே கடந்த முறை எம்பி தேர்தலில் நயினார் நாகேந்திரன் போட்டியிட்டார். திருநெல்வேலியில் இருப்பவருக்கு இங்கே ஏன் கொடுத்தாங்கன்னு ஒரு புகைச்சல் இருக்குது. ஆனால் கணிசமான ஓட்டு வாங்கிட்டார். இந்த முறையும் அவர் தொகுதி கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. modi போட்டியிடுவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு நிலையில் யார் வரப்போகிறாங்கன்னு தெரியல. பட் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு தகராறு இருப்பதாக பாஜகவில் பேசிக்கிறாங்க. கருப்பு முருகானந்தத்தை வந்து தரக்குறைவாக அல்லது ஒருமையில் ஏதோ ஒரு ரகத்தில் அவர் வந்து சமீபத்தில் பேசியிருக்கிறார் என்று தகவல் இருக்கிறது. அதுக்கு அவர் கொடுத்த பதில் என்னன்னா, இந்த மாதிரி பேச்செல்லாம் எங்கிட்ட வச்சுக்காதீங்க, எனக்கு பதவி முக்கியம் கிடையாது, கட்சி முக்கியம் இல்லை, நான் பாட்டுக்கு தூக்கி போட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது அரசல் புரசலாக பாஜக மத்தியில் வருகிறது. முதல் முறையாக ஒரு மாநில பொதுச் செயலாளர் அண்ணாமலை எதிர்த்து கடுமையாக குரல் உயர்த்தி பேசியது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா அண்ணாமலையுடைய பலம் பார்த்து பெரிய முன்னணி தலைவர்களாக இருப்பவர்களே வந்து அடங்கி போயிருக்கிறார்கள். ஸோ முதல் முறையாக ஒருத்தர் வந்து எதிர்ப்பு குரல் கொடுக்கிறாருனால இது வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது, அவ்வளவுதான்.
தெலுங்கானா ஆளுநராக இருக்காங்க, புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக இருக்காங்க tamilisai soundararajan. இவங்க சமீபத்தில் பேட்டிகள்லாம் பத்திரிகையிலும் வந்துச்சு, ஊடகங்களையும் வந்தது, நேரடி அரசியலில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு இரு இருந்தால் அது வருவேன் அப்படின்ற மாதிரியான டோனில் அவங்க பேட்டி கொடுத்தாங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க நிற்கிறதா இருந்தால் எது, புதுச்சேரியா இல்லை தென் சென்னை வட சென்னையா, என்ன தொகுதி சார்?
நானும் அந்த பேட்டி பார்த்தேன். ஆள்பவனும் ஆண்டவனும் அனுமதி கொடுத்தால் நான் நேரடி அரசியலுக்கு வந்து விடுவேன். கிட்டத்தட்ட அவங்களுக்கு அந்த ஆசை இருக்கு, அது பல முறை வெளிப்படுத்திட்டாங்க. எனக்கு தெரிந்தவரை அவர் கடந்த முறை வந்து தூத்துக்குடியில் போட்டியிட்டார் ஆளுநர் ஆவதற்கு முன்பாக. இந்த முறை வந்து தென் சென்னை வட சென்னையில் புதுச்சேரியில் ஒரு வாய்ப்பு இருப்பதாக நான் பார்க்கிறேன். ஆனால் அதை விட இப்போ என்ன லேட்டஸ்ட் அந்த அம்மாவுக்கு ஒரு தகவல்னா, கன்னியாகுமரியில் போட்டியிட்டால் நன்றாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஆசை பிறந்திருக்கு. கன்னியாகுமரிக்கு காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார். ஆனால் அங்கே இருக்கிற பொன்னார் அவர்கள் அங்கே தொகுதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் அவர் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். மாநில தலைவர், முன்னாள் மத்திய இணையமைச்சர், அவருக்கு எப்படி அந்த தொகுதி கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார். ஆனால் பொன்னார் மீண்டும் எம்பி ஆகி வலிமை பெறுவது அண்ணாமலைக்கு பிடிக்கவில்லை என்று கட்சியினர் சொல்கிறார்கள். அவர் எப்படியாவது ஆளுநர் ஆக்கிவிட வேண்டும், ஏதாவது ஒரு ஸ்டேட்டுக்கு ஆளுநராக போயிட்டாருன்னா இங்கே ஒரு பவர் சென்டர் குறைய நினைக்கிறார். ஏனென்றால் பல இடங்களில் பொன்னாருடைய இன்னும் வலிமை இருக்கிறது, கட்சி மத்தியிலும் சரி மத்தியிலும். அந்த இடத்தை வந்து பொன்னாருக்கு இல்லை என்ற பட்சத்தில் அந்த இடத்தை தனக்கு வாங்கி விடலாம் என்று tamilisai அவர்கள் நம்புகிறதாக ஒரு செய்தி இருக்கிறது. அந்த அம்மாவுக்கு பாண்டிச்சேரியும் கிடைக்கலாம், கன்னியாகுமரியும் கிடைக்கலாம். அந்த அம்மாவுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா நேரடி அரசியல் ஈடுபடுவதாக மத்திய தலைமைக்கு தகவல் கொடுத்து விட்டார். அவர்கள் அனுமதி கொடுத்தால் அந்த அம்மா எங்க வேணா நிற்பாங்க.
சார், நீலகிரி தொகுதி இது வந்து மத்திய அமைச்சர் எல்முருகன் போட்டியிடுவார்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கிடையில மத்திய பிரதேசத்தில் ராஜ்யசபா மூலமாக அவர் தேர்ந்தெடுக்க போறான்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. இப்போ நீலகிரி தொகுதியில் எல் முருகன் போட்டியிடவில்லை என்றால் அந்த தொகுதியில் நான் போட்டியிடுறேன் அப்படின்னு வி பி துரைசாமி சொல்றதா சொல்றேன். அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அவர் தொகுதி கேட்பது உண்மைதான். ஏன்னா எல் முருகன் இல்லாத பட்சத்தில் அந்த தொகுதி யாருக்கு கொடுக்க போறீங்க, எனக்கு கொடுங்க. ஏன்னா உண்மையிலே வந்து அதே பகுதியை சேர்ந்தவர், அவரும் ஒடுக்கப்பட்ட அந்த விளிம்பு நிலை சமுதாயத்தை சேர்ந்தவர். அதனால் அந்த அந்த வாக்கு முருகனுக்கு என்ன வாக்கு கிடைக்குமோ அந்த வாக்கு தனக்கும் கிடைக்கும் என்று நம்பிக்கையில் இந்த வார்த்தையை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் வந்து இப்போ என்ன பிரச்சனை, அவர் மத்திய அமைச்சராக இருந்து கொண்டே நீலகிரி தொகுதியில் போட்டியிடுவார் என்ற ஒரு தகவல் வருகிறது. அவர் ஓடி போயிட்டாரு, பயந்துட்டாருன்றது ஒரு உண்மை. ஏன்னா அதிமுக கூட்டணி இல்லாமல் நிச்சயமாக எல் முருகனால் அங்கே வெற்றி பெற முடியாது, இல்லை பாஜக வெற்றி பெற முடியாது என்பதுதான் உண்மை, அதான் நிதர்சனம். ஆனால் அங்கே இப்போ என்னென்னா தமிழ்நாட்டில் வந்து முகம் தெரியாத மனிதர்கள் வந்து வேட்பாளர்களோட கொஞ்சம் பரிச்சயமாக இருக்கணும். அதுதான் தென் சென்னையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்படுறாங்க ஆர்எஸ்எஸ். ஆனால் அந்த அம்மா தெளிவாக இருக்காங்க, நான் போட்டியிட மாட்டேன், எனக்கு தமிழ்நாட்டில் போட்டிட்டு தோல்வி அடைய வேண்டிய அவசியம் இல்லை, வேண்டாங்கிறாங்க. ஆனாலும் ஆர்எஸ்எஸ் வற்புறுத்துகிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட அந்த நம்ம பேட்டி கொடுத்தோம். ஆனால் நேற்று இரவு கூட முக்கியமான ஒரு நபர் கேட்கும்போது சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து தென் சென்னையில் தமிழ்நாட்டில் எந்த தொகுதியிலும் போட்டியிடறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இருந்தாலும் நீலகிரி தொகுதியில் பாஜக போட்டி என்று வந்தால் அது எல் முருகனா வி பி துரைசாமியானது இப்போ முடிவு செய்ய முடியாது. தலைமை என்ன செய்தோ அது முடிவு வந்துடும்.
சார், பாஜக அதிமுக கூட்டணி இல்லை அதிமுக சொல்லிக்கிட்டே இருக்கு. அதுக்கு தான் பதினைந்து முன்னாள் எம்எல்ஏக்களை கூட்டு போய் டெல்லியில் சேர்த்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்தது. இப்போ கரண்ட் எம்எல்ஏக்களையே இழுக்கிற முயற்சி இருக்குது. அதில் sengottaiyan தலைமையில் எம்எல்ஏக்களை இழுக்கிற முயற்சி நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே சார், அது எந்த அளவுக்கு உண்மை?
அது வேடிக்கையான ஒரு விஷயமா தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இப்போ வந்து கரண்ட்ல இருக்கிற திமுக, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏக்கெல்லாம் இழுத்து கொண்டு பாஜக ஒரு ரெண்டு பெரிய கட்சியாக காட்டணும், திராவிட கட்சிகளுக்கு இணையாக தங்களை நம்பி எம்எல்ஏக்கள் ஓடி வருகிறார்கள், இன்னும் இரண்டு வருட பதவிக்காலம் இருந்தாலும் எங்கள் கட்சியில் வந்து சேர்றாங்கன்னா அவங்களோட வலிமையை பாருங்க அப்படின்னு கொண்டு போகிறோன்னு நினைக்கிறார்கள். அதுக்காக ஒர்க்கு நடக்கிறது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு திமுக அதிமுகவில் யாரும் வரமாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, sengottaiyan தலைமையில் ஒரு பத்து பதினைந்து எம்எல்ஏக்கள் இருபது எம்எல்ஏக்கள் வருவார்கள் என்பது ஏற்கவே முடியாது. அரசியலில் எதுவும் நடக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு உண்மையை சொல்லிடுறேன். திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி காலத்தில் sengottaiyanஐ திமுகவில் சேர்ப்பதற்கு ஒரு ஐஏஎஸ் முயற்சி, அதோட முதலமைச்சருடைய கலைஞருடைய முதன்மை செயலாளராக இருந்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் எப்படியாவது sengottaiyanஐ கொண்டு அவருக்கு தனக்கு இருக்கிற தொடர்பை வச்சு கொண்டு வரணும்னு நினச்சி ஒர்க் அவுட் பண்ணிட்டாரு. அவர் sengottaiyan போய் பார்த்துட்டார், நீங்கள் வந்து சேரணும்னு தலைவர் விரும்புகிறாரு அப்படின்னு. அவர் ஒரு உடனே ஒரு லெட்டர் எழுதி, கைப்பட லெட்டர் எழுதி கொடுத்தார். அதில் வந்து என்ன வாசகம் வந்ததுன்னு எனக்கு சொன்ன தகவல் வந்து என்னென்னா, நீங்கள் அழைத்தமைக்கு ரொம்ப நன்றி, நான் வந்து எம்ஜிஆருடைய விசுவாசி, பல ஆண்டுகளாக அதிமுக இருக்கேன், எனக்கு அங்கே வந்து மரியாதை கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது, நான் இங்கே இருந்துக்கிறேன். உங்கள் மரியாதை இந்த அளவுக்கு பெற்றதற்கு நான் பெருமையாக நினைக்கிறேன். ஒன்று. இரண்டாவது, நீங்கள் வந்து எங்களுக்கு எதிரானவர், எதிர்கட்சியில் இருப்பவர். இப்படிப்பட்ட தலைவர் அந்த எதிர்கட்சியிலிருந்து நாட்டு மக்களுக்கு நன்மை செய்தால் அதை நான் பெருமையாக கொள்வேன். தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்கள் மூலமாக பல நன்மைகள் நடக்கப் போகிறது, உங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னோடனே கலைஞர் சிஸ்டர் அந்த லெட்டரை பார்த்து, பரவாயில்லையா, அந்த கட்சியிலிருந்து எம்எல்ஏ இவ்வளோ மரியாதை வச்சிருக்காரு, நம்மளால நன்மை கிடைக்கும்னு நினைக்கிறாரு, அவர் இனிமேல் கூப்பிடாதீங்கன்ட்டார். கலைஞர் கூப்பிட்டே போகாதவர். அதுவும் தமிழ்நாட்டில் அதிமுக திமுக தான் இரண்டு கட்சி தான் வலிமையாக இருக்கும். அந்த கட்சி கூப்பிட்டே போகாதவர் பாஜக கூப்பிட்டு போவாரா? அதனால பாஜக எடுக்கிற முயற்சி என்ன ஒன்றா எடுக்கலாம். ஆனால் sengottaiyan தலைமையில் ஒரு பிளவு இல்லை அவர் தலைமையில் ஒரு அணியா பிரிஞ்சு பாஜக போவாங்கன்றது நம்ப முடியாத செய்தி தான்.
மிக்க நன்றி.
நன்றி.